إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையினால் மாபெரும் கிருபையினால் ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நம்மை எல்லாம் அவனுடைய இல்லத்தில் ஒன்று குழுமச் செய்திருக்கின்றான். நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழுகின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் எவ்வித முன்மாதிரியுமின்றி யாருடைய எதுவுடைய உதவியுமின்றி தன்னந்தனியாக படைத்தார். படைத்தவைகளை அவை பிரண பிரமாண்டமானவைகளானாலும் அற்பமானவைகளானாலும் படைத்து வெறுமனை விட்டு விடாமல் அவைகளுக்கு வேண்டியவைகளை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றன. படைத்தலும் காத்தலும் அழித்தலும் அவனுக்கு மட்டுமே உரியது. சதாவும் அவன் காரியத்திலே இருந்து கொண்டிருக்கின்றான். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தே கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழுகின்றேன். உயிரினம் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவருடைய தோளோடு தோளொட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணிக்க முன் வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனித குலப்பகைவன் ஷைத்தான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை எரிநரகில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில அந்த அவகாசத்தில நம்மை பல வகைகளிலும் வழிகெடுத்து நெருப்புக்கு கொண்டு செல்வதற்காக கங்கணம் கட்டி கொண்டு ஷைத்தான் அனுதினமும் இரவு பகல் பாராமல் மனித குலத்தை கெடுப்பதற்காக பல வகைகளிலே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. அவனுடைய ஆடுகளம் மனித மனம். மனித மனங்களிலே ஊடுருவி அவன் பல விதங்களிலும் தீய எண்ணங்களை ஏற்படுத்தி அதை செயல்படுத்த செய்து நம்மை எல்லாம் அல்லாஹுடைய அருளை விட்டும் தூரமாக்க கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகின்றன. இந்த ஷைத்தானை நம்முடைய திறமையால், நம்முடைய உழைப்பால், நம்முடைய கடின முயற்சியால், நம்முடைய கட்டுப்பாடால் வெல்ல முடியுமா என்றால் முடியாது. அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடியே தவிர அவனை வெல்ல முடியாது.
எந்தெந்த நேரத்திலே ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நமக்கு ஏற்படுகிறதோ, எண்ணங்கள் ஏற்படுகிறதோ, உடனே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், சபித்து விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று நாம் அல்லாஹ்விடம் அடிக்கடி பாதுகாவல் தேடினால் அந்த ஷைத்தான் நம்மை விட்டும் தூரமாவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், வ இம்மா யன்ஸஅன்னக மினஷ் ஷைத்தானி ஃபஸ்உன் ஃபஸ்தஇது பில்லாஹ் இன்னஹு ஸமீஉன் அலீம். ஷைத்தான் ஏதாவது ஒரு தவறான எண்ணத்தை உன் மனதில் ஊசலாடச் செய்து தவறு செய்ய உம்மை தூண்டினால் அப்போது அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவீராக. உண்மையாகவே அவன் செவியேற்பவனாகவும் அல்லாஹ் செவியேற்பவனாகவும் யாவற்றையும் நன்கு அறிபவனாகவும் இருக்கின்றான். ஏழாவது அத்தியாயம் இருநூறாவது வசனத்திலும் நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலும் வார்த்தை மாற்றமின்றி அல்லாஹ் இதை கூறுகின்றான். செவி மடுப்பவன் அல்லாஹ், இதிலே செவி ஏற்பவனாக இருக்கிறான். ஷைத்தானிடத்திலிருந்து நீங்க பாதுகாப்பு தேடினால் உடனே அவன் செவி ஏற்று அந்த ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் நம்மை அப்புறப்படுத்தி விடுவான். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வகுர் ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன். இன்னும் நீர் கூறுவீராக, என் இறைவனே, ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னை கொண்டு காவல் தேடுகிறேன். வஅஊது பிக ரப்பி ஐ யல்ஹுரூன். இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் என் இறைவனே உன்னிடம் காவல் தேடுகிறேன் என்று கூறுவீராக என்று நமது நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறினாலும் அதற்கு நமக்கும் பொருந்தும். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நிலையிலும் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுவும் சில சந்தர்ப்பங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த சந்தர்ப்பங்களிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களில் ஒருவரிடம் அவன் ஷைத்தான் மனதிற்குள் வந்து இப்படி கேட்பானா, ஹலக மன் ஹலக மன் மன் ஹலக கதா மன் ஹலக கதா ஹத்தா யகூலு மன் ஹலக ரப்பி.
இதை படைத்தவர் யார், அதை படைத்தவர் யார் என்று கேட்டுக்கொண்டே வந்து இறுதியில் உன் இறைவனை படைத்தவர் யார், உன் இறைவனை படைத்தவர் யார் என்று கேட்கிறான். இந்த கேள்வி கேட்கும் கட்டத்தை அவன் அடையும் போது அவர் ஷைத்தானால் இத்தகைய சந்தேகங்களுக்கு ஆளாகக்கூடிய அவர் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட. இப்படியே ஈமான பறிக்கிறதுக்காக, நம்மை இஸ்லாத்திலிருந்தும் அப்புறப்படுத்துறதுக்காக அவன் நம்மை இவ்வாறெல்லாம் ஊசலாட்டங்களை ஏற்படுத்த செய்வான். மரியமுடைய தாயார் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள். பிறந்தது பெண் குழந்தை, அந்த குழந்தைக்கு அவர்களே பெயரிடுகிறார்கள். இன்னி சம்மை வ இன்னி சம்மை துஹா மரியம வ இன்னி உஈதுஹா வ இன்னி உஈதுஹா பிக வ நது வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பெண்ணை அந்த தாய் சொன்னாள், அவளுக்கு மரியம் என்று பெயரிட்டுள்ளேன், இன்னும் அவளையும் அவள் சந்ததியையும் விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளிலிருந்து காப்பாற்ற உன்னிடம் திடமாக காவல் தேடுகிறேன். அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டுமல்ல, அவர்களுக்கு பிறந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சேர்த்து அவர்கள் கேட்டார். நாம் குழந்தை பிறந்தவுடன் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். நம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பேரும் வைக்கிறார்கள். பெற்ற பிள்ளைக்கு பேரும் வைத்து இதையும் இதனுடைய சந்ததியையும் நீ ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் பாதுகாத்திரு என்று சொல்கிறார்கள். அதுபோல இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் இல்லற வாழ்க்கையில ஈடுபட விரும்புகிறார், தாம்பத்திய உறவிலே ஈடுபட விரும்புகிறார். அப்பொழுது அவர் பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, அல்லாஹ்வின் திருப்பெயரால் இறைவா எங்களை விட்டு ஷைத்தானை விலக்கி வைப்பாயாக, எங்களுக்கு நீ வழங்கும் குழந்தை செல்வத்தை விட்டும் ஷைத்தானை விலக்கி வைப்பாயாக என்று பிரார்த்தித்து அவர் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால், அதன் பின் அந்த தம்பதியினருக்கு குழந்தை விதிக்கப்பட்டால் அக்குழந்தைக்கு ஒருபோதும் ஷைத்தான் தீங்கிழைப்பதில்லை என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆகவே நாம் பிள்ளைகள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் பிள்ளைகள் ஷைத்தானுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக, ஷைத்தானை எதிரியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய நம்முடைய இளைய தலைமுறையை பார்த்தால் ஷைத்தானுடைய பிள்ளைகள் ஆடக்கூடிய ஆட்டங்களை, பாடக்கூடிய பாட்டங்களை, அடிக்கக்கூடிய லூட்டிகளை, அவர்கள் போடும் பொய்யான சண்டைகளை எல்லாம் நினைத்து பிரதானமானவர்களாக அவர்களை கருதி அவர்கள் பின்னால் போகக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். ஷைத்தானுடைய பிள்ளைகள் எந்த அளவுக்கு இந்த விதத்திலே ஆதி ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேர பேர பிள்ளைகளான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த துஆவை ஓதுவார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனில் லஹாம்மா. அல்லாஹ்வின் முழுமையான குணமளிக்கும் சொற்களை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் நச்சு பிராணியிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் பொறாமை கண்ணிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன் எனும் இச்சொற்களின் மூலம் உங்கள் இருவரின் தந்தையான ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு இவர்களுக்கு துஆ செய்கின்ற அதே நேரத்திலே இந்த துவாயை துவாவை யார் செய்ததாக சொல்கிறார்கள் என்றால், உங்களின் இருவர் இருவரின் தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மகன்களான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் செய்த பிரார்த்தனை என்று கூறுகின்றார்கள். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபிஉ ஹுதுவாத்திஷ் ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். இறை நம்பிக்கையாளர்களே, இஸ்லாத்தில் நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஷைத்தானுக்கும் திருப்தி அளிக்கக்கூடிய விதத்திலே காரியங்களை செய்து கொண்டு ஷைத்தானுடைய சேவகர்களாகவும் அல்லாஹுடைய அடிமைகளாகவும் ஒரே நேரத்தில் நீங்கள் இருக்க முடியாது. அதனால் தான் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் மனிதர்களின் பகிரங்க பகைவன். அந்த பகைவனை நீங்களும் பகைவனாக எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த எதிரி இடத்தில் உறுதியாக இருங்கள். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களிலே இது போன்ற துஆக்களை கேட்டிருக்கின்றார்கள். இறுதி அதாவது ஷைத்தானுடைய அந்த நிலை எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஒரு நேரத்திலே சொல்லுகிறார்கள். இறுதி பத்திலே ஐத்திகாப் இருக்கிறார்கள். அவர்களை சந்திப்பதற்காக மூமின்களுடைய தாயார் சபியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருகிறார்கள். அவர்களிடம் பேசி இருந்து விட்டு நான் செல்கிறேன் என்றவுடன் நானும் வாயில் வரை வந்து விடுகிறேன் என்று அவர்களை விடுவதற்காக வருகிறார்கள். அப்படி வரும்போது இரண்டு அன்சாரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவுடன் நக நடையை வேகப்படுத்துகிறார்கள். கொஞ்சம் வேகமாக நடக்கிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நில்லுங்கள், இது என் மனைவி சபியா என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை நாங்கள் சந்தேகப்படுவோமா என்று அவர்கள் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷைத்தான் மனிதனின் இரத்த நாளங்களில் எல்லாம் ஓடுகிறான், அவன் உங்கள் உள்ளங்களில் தீய எண்ணங்களை போட்டு விடுவானோ என்று நான் பயந்தேன் என்று சொன்னார். ஆக அந்த அளவுக்கு ஷைத்தானுடைய அந்த தீமைகள் இருக்கிறது சாதாரணமானதல்ல. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நிலையிலும் ஷைத்தானுடைய தீங்குகள் நம்மிடம் ஏற்படக்கூடாது. இதற்காகத்தான் பிரத்யேகமாக சில சந்தர்ப்பங்களிலே நாம் ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேட வேண்டும். கழிவறைக்கு செல்லும் போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுஸி வல் ஹபாயிஸி, அருவருக்கத்தக்க எடுத்தெறியப்பட்ட ஷைத்தான்களுடைய தீய எண்ணங்களை, கருவறையிலே தான் அதிகமான, அந்த கழிவறையிலே தான் அதிகமான கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்துவான். அதனால் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடி நாம் கருவறைக்குள்ளே செல்ல வேண்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கோபம் ஷைத்தானிடமிருந்து ஏற்படும். கோபம் ஏற்பட்டவர் அரை பைத்தியமாகி விடுவார் அல்லது முழு பைத்தியமே ஆகி விடுவார் அந்த கோபம் ஏற்படக்கூடிய நேரத்தில். அப்ப அந்த கோபம் ஏற்படும் போது என்ன, ஷைத்தானிடமிருந்து வரக்கூடிய அந்த கோபத்தை தணிக்க அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இரண்டு பேர்கள் ஒருவரை ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டார். அப்போது நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகிலே அமர்ந்து கொண்டிருந்தோம். ஒருவரின் முகம் சிவந்து விட்டிருக்க கோபத்துடன் தம் தோழரை திட்டிக் கொண்டிருந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு ஒரு வார்த்தை தெரியும், அதை இவர் சொல்வாராயின் அவருக்கு ஏற்பட்டுள்ள கோபம் போய்விடும் என்று. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், சபிக்கப்பட்ட சைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன். இதை ஒரு சஹாபி போய் சொல்றாங்க, சண்டையை நிறுத்துங்க, இதை சொல்லுங்கன்ட்டு. நான் என்ன பைத்தியமா, ஏன் இந்த வார்த்தையை எங்களுக்கு சொல்ல சொல்றீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்பவும் கோபம் மிகைத்தவராகத்தான் அவர் இருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாம் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களிலே கோபம் வரக்கூடிய நிலையில நின்ற நிலையில கோபம் வந்தால் அமர்ந்து விடுங்கள், தண்ணீரை எடுத்து குடிங்கள், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்கள். அதல்லாமல் சேவல்கள் கூவுகிறதே, சேவல்கள் கூவும் போது நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அருளை வேண்டுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபல்லி, யா அல்லாஹ் உன்னுடைய ஃபதுலை எனக்கு தா என்று சேவல்கள் கூவும் போது நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய அருளை பிரார்த்தித்து கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஏன்? சேவல்கள் மலாய்க்கத்துமார்களை பார்த்ததின் காரணமாக கூவுகின்றன. அதனால் நீங்கள் அல்லாஹ்விடம் அவனுடைய அருளை வாழ் அவனுடைய அருளை கேளுங்கள். கழுதை கத்தும் சத்தத்தை நீங்கள் கேட்டால் ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருங்கள். சேவல்கள் வானவர்களை பார்த்து கூவுகின்றன, கழுதை கத்துவது ஷைத்தானை பார்த்து கழுதை கத்துகிறது. அதனால் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் எங்களுக்கு பாதுகாப்பு தந்திடு என்று கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்றான், நீங்கள் குர்ஆனை ஓதும் போது பிஸ்மி சொல்லுகிறீர்களோ இல்லையோ, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் நூத்தி பதினாலு அத்தியாயத்துக்கு நூத்தி பதிமூணு அத்தியாயத்துக்கு முன்னாலே போட்டிருக்கோம், நம்ம சொல்லி தான் ஓதுவோம். இடையிலிருந்து ஓடு ஓதுவதாக இருந்தால் நீங்கள் பிஸ்மி சொல்லாவிட்டாலும் அவுது சொல்லித்தான் ஓத வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇது பில்லாஹ் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மேலும் இறை தூதரே, நீர் குர்ஆனை ஓதுகிறாயின் முன்னதாக வெறுக்கப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் காவல் தேடிக் கொள்வீராக. அப்ப எந்தெந்த நிலைகள் எல்லாம் எந்தெந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடிக் கொள்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து அதன்படி நடந்து, அதல்லாமல் நமக்கு ஏதாவது எண்ணங்கள் ஏற்படும் போது உடனே என்ன செய்ய வேண்டும்? ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். ஒரு நபித்தோழர் அவர் சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டிவிட்டேன், என்னை எதையும் ஓதவிட மாட்டேன் என்கிறான் ஷைத்தான். தொடர முடியவில்லை தொழுகையை. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் ஹின்சப் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான், அவனை நீங்கள் உணர்ந்தால் அவன் இவ்வாறு உங்களிடையே தொழுகையை தடை செய்வதை போல நடந்தால் நீங்கள் என்ன செய்யுங்கள், தொழுகையில் இருக்கும் போதே ஆகுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று எச்சில் வெளியே வராமல் இடது பக்கமாக மூணு முறை துப்புங்கள், தொழுகும் போதே அவ்வாறு செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே இன்னும் ஏராளமான விஷயங்களிலே கனவுகள், நல்ல கனவுகள் எங்கிருந்து வரும்? அல்லாஹ்விடம் இருந்து வரும். நாற்பதுல வகையில ஒரு பங்கு. கெட்ட கனவுகள் யாரிடம் இருந்து வரும்? ஷைத்தானிடம் இருந்து வரும். அப்படி கெட்ட கனவுகள் வரும்போது நமக்கு அச்சம் ஏற்படும், திடுக்கம் ஏற்படும். திடுக்கிட்டு நாம் அந்த கனவை கண்டு எழுந்து எழுந்து நாம் பதறி போய் எழு எழும்போது அல்லாஹ்விடம் இந்த ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடி இந்த கனவின் மூலமாக எனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதையும் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அப்படி நாம் கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து வந்த வந்த அந்த கனவின் மூலமாக நமக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது, பாதிப்பு ஏற்படாது. அதே போலதான் இந்த தொழுகையில தடை ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தானை பற்றி சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடது பக்கமாக துப்ப சொன்னார்களே, அதற்கு பிறகு அந்த சஹாபி சொல்கிறார்கள், எனக்கு எந்த விதமான தொழுகையில இடைஞ்சலும் அவன் ஏற்படுத்தவில்லை, என்னை விட்டு விலகி விட்டான் என்று. ஆக எப்பொழுதெல்லாம் நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நிச்சயமாக ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக என்று கேட்டு முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ونعوذ بالله من شرور أنفسنا